அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 16/12/2024 மார்கழி மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரமும் கூடி வரும் நாள்ல ஆரம்பமாகுது. மார்கழி மாதம். இந்த மாதம் தேவர்களின் மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது கடவுளை வழிபடும் மாதமாகும். இறைவனை வழிபடுவதற்காக இம்மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் இம்மாதத்தில் எவ்வித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவதில்லை. சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜைகள் ஆராதனைகள் நடத்தப்படும். மேளதாள வாத்தியங்கள் முழங்கப்படும். சிவாலயங்களில் திருவம்பாவை திருப்பள்ளி எழுச்சியும் விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையும் பாடப்படும். விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை பாடுவார்கள். மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை முதல் ஆனி வரையுள்ள காலம் பகல் எனவும் ஆடி முதல் மார்கழி வரையுள்ள காலம் இரவு ஆகும். இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிற வைகறை பொழுது மார்கழி மாதம். மார்கழி மாதம் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையுள்ள 2 மணி நேரத்தையே குறிக்கும். சூரிய உதயத்துக்கு முன்பாக இந்த காலம் உதயமாகுவதால் பிரம்ம முகூர்த்த காலம் என்றும் அழைக்கப்படுது. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கும்போது அதோடைய சிறப்புகள் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்படி பிரம்ம முகூர்த்த இந்த மாதத்துல, இந்த மாதமே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த மாதம். இந்த மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்துல எழுவது உங்களுக்கும் மிகச்சிறந்த பலனை வாழ்க்கையில கண்டிப்பா கொடுக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றம், குடும்பத்துல சந்தோஷம்னு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க முதல்ல செய்யக்கூடிய பரிகாரம், குளிக்கும் நீர்ல இந்த பொருளை போடணும். அதாவது முதல் நாள் குளிக்கும் நீரில் இந்த பொருளை சேர்த்து குளித்தால் ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது கண்டிப்பா வராது. பொதுவாகவே மார்கழி மாதம் அப்படின்னா பயப்படுவோம், குளிர் ரொம்ப அதிகமா இருக்கும், எப்படி குளிக்கிறது அப்படின்னா. ஆனா மார்கழி மாதத்துல நீங்க தாந்திரீக குளியல்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க ஆரோக்கியத்துல குறைபாடு அப்படிங்கிறது வரவே வராது. முதல் நாள் குளியல் தாந்திரிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓமம் அல்லது கற்பூரவள்ளி இலை. இத உங்க வீட்டில் 70-80 வயதை கடந்தவர்கள் இருந்தால் அவங்க கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. யாராவது உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல இந்த கற்பூரவள்ளி தண்ணியை தான் ஊற்றி தலை குளிக்க வைப்பாங்க. அதாவது ஒரு 2-3 நாள் கழிச்சு குளிக்க வைக்கிறாங்க அப்படின்னா கற்பூரவள்ளி தலை போட்டு குளிக்க வைப்பாங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஓமத்தை கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை எடுத்து அதை ஒரு வெள்ளை நிற துணியில கட்டி அவங்க குளிக்கிற வெந்நீரில் போட்டு வச்சிருவாங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரை தான் குளிக்க சொல்லுவாங்க. அப்பதான் மறுபடி நோய் வராது அப்படின்னு. இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் இந்த ஓமம் அல்லது கற்பூரவள்ளி தலையை வச்சு நீங்க குளியல் முறையை பின்பற்றினீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய மாதமாக நிச்சயமாக அமையுங்க. அதன் பிறகு அந்த ஓம் கற்பூர வழியிலே தான் நீங்கள் குளிச்ச பிறகு அந்த பொருளை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். முதல் நாள் குளியல் முறை தாந்திரிகம் பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். குழந்தைகளுக்கு கூட இந்த குளியல் முறையை நீங்கள் தாராளமாக பின்பற்றலாம். பரிகார பொருட்கள் தேவை என்றாலும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய ஒவ்வொரு வசிய தாயத்துகள் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு பெயர் ராசிக்குரிய வசிய பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த மார்கழி மாதத்தின் சிறப்புகள் பற்றி இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.